தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பர்களே, மீண்டுமாய் இந்த காலை ஜெபத்திற்கு உங்கள் அன்போடு அழைக்கின்றேன். ஓ ஆண்டவர், நம்மை முழுமையாய் அர்ப்பணித்து ஜெபிப்போம். நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் வேண்டுகிறார்களோ, ஏதோ நன்றி சொல்லுங்க அன்பர்களே. இந்த காலை காலை வேளையில அப்பா நன்றி என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. உங்கள் வல்லமையில நாங்கள் வாழும்படியா வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்துக்கு நன்றி. இதோ சனிக்கிழமை தாய் மரியா, தேவதாய், ஆரோக்கிய அன்னை, கிறிஸ்தவர்களுடைய சகாய அன்னை, திருத்தணி தணிகை புதுமை மாதா நமக்காய் செபிப்பார். தேவதாய் நமக்காய் பரிந்து பேசுவார். அன்னையினுடைய திரு ஜெபத்துல வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை தேற்றுவாராக. இந்த யூடியூப் சேனல் மூலமாய் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறாரே. எங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், நம்பிக்கையோடு வேண்டுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டுக்கொண்டே இருக்கிறாரே. நன்றி அப்பா. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, சோதனைக்கு உட்படுத்தாதீங்க. மரண நேரத்துல இருந்து மாதாவே எங்களுக்காய் ஜெபிங்க. மீட்டர்ல எங்களுக்காய் ஜெபிங்கள் தாயே. இன்றைக்கு இறைவார்த்தை தருகிறேன் நண்பர்களே. ஆண்டவர் எப்படி நம்மோடு இருப்பார், நம் வாழ்வில எப்படி அதிசயங்கள் நடக்கும். விடுதலை பயண நூல் அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை இருபத்தி ஒன்று. ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களை எப்படி வழி நடத்தினார், நம்ம எப்படி வழிநடத்த இருக்கிறார் என்ற இறைவார்த்தை தான் இன்றைக்கு இறைவார்த்தை அன்பர்களே. பகலிலே இஸ்ராயலரை வழிநடத்த மேகத்தூணிலும், மேகத்தூண்ல ஆண்டவர் இருந்து அவர்கள் எப்படி செல்ல வேண்டும் என்று வழி நடத்துவார். அதுபோல நம்மோடு அவர் இருப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த இறைவார்த்தை எப்பொழுது நடக்கிறது என்றால், அவர்கள் செங்கடலை கடந்து செல்வதற்கு முன்பாக நடக்கிறது. வாழ்க்கையில இன்னல்கள்லாம் இருக்கிற பொழுது, இன்னல்கள் எல்லாம் இருக்கிற பொழுது, வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் இருக்கிற பொழுது அதிசயங்களும் இருக்கும். வாழ்க்கையில போராட்டங்கள் எல்லாம் இருக்கிற பொழுது, கவலைகள்லாம் இருக்கிற பொழுது அவருடைய வழிநடத்தலும் இருக்கும். விசுவாசி, இதுதான் ஆசீர்வாதம், இதுதான் ஜெபம், இதுதான் வழி நடத்துதல், இதுதான் ஆண்டவருடைய கிருபை. எனவே பகலில மேகத்தூணிலும் இரவிலும் ஒளி காட்ட நெருப்பு தூணிலும், இரவில் இருக்கிற பொழுது நெருப்பு தூணிலிருந்து அவர்களுக்கு பாதையை காட்டினார், அவர்களை வழி நடத்தினார். எனவே அன்பர்களே, நம்மை அவர் வழி நடத்துவார். ஆண்டவரோடு இருக்கிற பொழுது ஆசீர்வாதங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் மத்தியில சில போராட்டங்கள்லாம் இருக்கும் தான். வாழ்க்கையில பாருங்க, நீங்க ஜெபம் பண்ணிட்டு போனா கூட வெளியில போராட்டங்கள்லாம் இருக்கும் தான், சில இன்னல்கள் வரும் தான். ஆனால் நம்பிக்கையோடு சொல்லுகிற பிள்ளைகள், ஜெபித்து விட்டு சொல்லுகிற பிள்ளைகள், இந்த ஆராதனையில கலந்து கொண்டு சொல்லுகிற பிள்ளைகள், திருப்பலி ஒப்பு கொடுத்து சொல்லுகிற பிள்ளைகள், தனி ஜெபத்தில் அமர்ந்து சொல்லுகிற பிள்ளைகளை அவர் தூதர்களை அனுப்புவார். அதான் அவர் சொல்லுகிறார், என் இஸ்ராயேல் மக்களை நான் வழி நடத்தினேன், அவர்களை நான் மேகத்தூணாக இருந்து வழி நடத்தினேன். அவர்கள் தனிமையில் இல்ல, அவர்களோடு நான் இருந்தேன்.
இரவில் அவர்கள் பயப்படுவார்கள் என்று நெருப்பு தூணிலே அவர்களுக்கு பாதையை காட்டினேன். அதுபோல அன்பர்களே, நாம் தனிமையில் இருக்கிற பொழுது நாம் ஜெபிக்கிற பிள்ளைகள் அல்லவா, விசுவசித்து இருக்கிறோம் அல்லவா, அவர் நம்மோடு இருப்பார். யாருமே சப்போர்ட் இல்லையெல்லாம் நினைக்காதீங்க, எதுவுமே இல்லையே எல்லாம் நடக்காதீங்க, நமக்கு ஏற்றபடி நடக்கவே இல்லையே என்ற சிந்தனைகள் எல்லாம் வேண்டாம் அன்பர்களே. ஏனென்றால் நான் உன்னை வழி நடத்த வந்திருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். எனவே நம்மளுடைய ஜெபத்தினுடைய அடையாளமாய், ஜெபத்தினுடைய வழிகாட்டியாய், நமக்கு ஒரு பாலமாய் அன்னை மரியா இருக்கிறார். அதான் இந்த சனிக்கிழமை அன்னை மரியாளுடைய பரிந்துரை ஜெபத்துல ஜெபமாலை கையில் எடுங்க. அம்மா எனக்காக ஜெபிங்கம்மான்னு கேளுங்க. தாய் மரியாவே அன்றைக்கு சீடர்களோடு இருந்திர, இயேசுவினுடைய மரணத்திற்கு பிறகு சீடர்களை ஒன்று தூ திரட்டி ஜெபித்திர, எங்க குடும்பத்துல வந்து ஜெபிங்க அம்மா, நாங்க ஜெபமாலை ஜெபிக்கிறோம், எங்களோடு அமர்ந்து ஆண்டவரிடம் மகனிடம் பரிந்து பேசுங்கம்மான்னு கேளுங்க. ஆசீர்வாதம் நடக்கும். எனவே ஆண்டவர் எப்படி நடப்பார் என்றால், வழி நடத்துவார் என்றால் அதிசயங்களால் வழி நடத்துவார். உங்க வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். நன்றி ஆண்டவரே, வல்லமைக்கு நன்றி அப்பா, கிருபைக்கு நன்றி. வழி நடத்துங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமது கிருபையால் நாங்கள் வாழும்படியா அப்பா, உங்கள் வல்லமையில நாங்கள் வாழும்படியா ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக, ஒவ்வொருவரும் வழி நடத்தப்படுவார்களாக. ஆண்டவரே, உமது பேரன்பில் நாங்கள் நிலைத்து நிற்கும்படியா உங்க வாழ்வில் இன்றைக்கு அதிசயங்கள் நடக்கும். அவர் வழி நடத்துவார், அவர் ஆசீர்வதிப்பார். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தமாகியவற்றை மறைவுகளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். அன்பர்களே, நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நாளை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் மட்டும் நம்மளுடைய ஜெபம் வராது என்பதை அறிவிக்கின்றேன். ஏனென்றால் அந்த நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிகள் எனக்கு நான்கு திருப்பலிகள், மூன்று கிளை பங்கு, ஒரு பங்கு. எனவே அந்த நாளிலே ஆராதனை ஜெபம் நடப்ப நடைபெறாது யூடியூப் வழியாக என்பதை அன்போடு அறிவிக்கின்றேன். அதையும் தாண்டி நீங்கள் பார்க்கணும், ஜெபிக்கணும்னா திருத்தணிக்கு வாருங்கள், திருப்பலி காணுங்கள். ஆண்டவர் இன்னும் அதிகமாக உங்களை பலப்படுத்துவார். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனையை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஆராதனை யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடும் பகிர்ந்து கொள்ளும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.